வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Manalan. Astro Manalan TV YouTube channel வாயிலாக உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. 2024 தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்று 2024 மே மாதம் 1ஆம் தேதி மேசராசியிலிருந்து குரு பெயர்ச்சியாகி ரிஷபராசிக்கு வருகிறார். இந்த குரு பெயர்ச்சி மிதுன ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். பொதுவாக மிதுன ராசி மிதுன லக்னத்தில் பிறந்தவங்க சுயம்புலிங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. காலபுருஷ தத்துவத்துக்கு இது மூன்றாவது ராசியாக வர்றதுனால, ஆண் தன் ஆண் வீடு அப்படின்னு சொல்கிறதுனால, இந்த ராசியில் இந்த லக்னத்தில் பிறந்தவங்க, மிதுன ராசியில் மிதுன லக்னத்தில் பிறந்தவங்க யாருடைய தயவையும் எதிர்பார்க்க மாட்டாங்க. சுயமாக அவங்களே வாழ்க்கையில் போராடி வாழ்க்கையில் முன்னேறுவாங்க. அதனால தான் இதை சுயம்புலிங்கம் அப்படின்னு சொல்கிறது உண்டு. இது இரட்டை உருவமாக இந்த ராசி இரட்டை, இந்த ராசியினுடைய சின்னம் வந்து இரட்டை உருவம் அப்படி இருக்கிறதுனால எந்த பிரச்சனை எது வந்தாலும் இவங்களுக்கு ரெண்டு ரெண்டாக வரும், ரெட்டை ரெட்டையாக வரும், சிந்தனைகளும் ரெட்டை ரெட்டையாக வரும். இதில் எந்த முடிவை எடுக்கிறது, ரெண்டு முடிவில் எந்த முடிவை எடுக்கிறது அப்படின்னு சரி தெரியாமல் குழம்புவாங்க. இந்த மாதிரி மிதுன ராசிக்காரர்கள் என்ன செய்யணும், இது யாராவது ஒரு சில நல்ல ஆலோசகருடைய ஆலோசனையை கேட்டு, யார்கிட்டையாவது ஐடியா கேட்டு அதன்படி முடிவெடுக்கிறது சிறந்தது. இவங்க வந்து தவறான முடிவை சூஸ் பண்ணி அந்த முடிவு தான் சரி அப்படின்ற முடிவுக்கு வந்து அதவே வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் வாழ்க்கையில் தவறான பாதைகளுக்கு போகக்கூடிய சூழ்நிலையெல்லாம் உருவாயிரும். அதனால் மற்றவருடைய ஆலோசனைகளை கேட்டு அதன்படி முடிவு, எந்த பிரச்சனை ஆனாலும் எந்த முடிவு எதுவானாலும் முடிவு எடுத்துக்கிறது சிறந்த பலனை கொடுக்கும். பெரும்பாலும் வீட்டில் தோட்டங்கள், பசுமையான தோட்டங்கள் அமைச்சிக்கிறது நல்லது. இப்போ பசுமையான புல்வெளிகள், இந்த மாதிரி புற்கள், இந்த மாதிரி வீட்டை சுற்றி பசுமையான தோட்டங்கள், புல்வெளிகள், மலர் செடிகள் இந்த மாதிரி வச்சு தன்னுடைய வாழ்க்கையை அமைச்சிக்கிறது சிறப்பு. இப்போ மிதுன ராசிக்கு 12வது இடத்துல ரிஷப ராசியில் குரு பெயர்ச்சி ஆகியிருக்கிறார். இது வந்து சுப விரயத்தை காமிக்கும் மேச ராசிக்கு, இது மிதுன ராசிக்கு. அதனால் மிதுன ராசி அன்பர்கள் வந்து வீடு கட்டலாம், மனை வாங்கலாம், சொத்து சுகங்கள் வாங்கலாம், திருமணம் பண்ணலாம். இது வரைக்கும் திருமணம் ஆகாமல் இருந்தால், வீட்டில் யாருக்காவது திருமணம் ஆகாமல் இருந்தால் திருமணம் பண்ணலாம். வீட்டில் வேறு சுப செலவுகளும் பண்ணிக்கலாம், மற்ற சுப செலவுகள் செஞ்சுக்கலாம். இப்போ வந்து மிதுன ராசிக்கு 12வது இடத்துலேருந்து மிதுன ராசியினுடைய 4வது இடத்த குரு பார்வை செய்வார். அப்படிங்கும்போது உங்களுக்கு இது வரைக்கும் சொத்து சுகங்கள் சேராமல் இருந்தால் நீங்கள் ஏதாவது சொத்து வாங்குவீங்க, வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க. இந்த 4வது இடம் அப்படிங்கிற இடம் வந்து இந்த மிதுன ராசிக்காரருடைய சுகஸ்தானம், தாயாரை சொல்லக்கூடிய ஸ்தானம், தந்தையுடைய ஆயுள் ஸ்தானம், பட்டப்படிப்பை சொல்லக்கூடிய இடம், பட்ட மேற்படிப்புகளை படிக்கிறதுக்கான இடம், வண்டி வாகனங்களை சொல்லக்கூடிய இடம், அசையும் சொத்து அசையா சொத்துக்களை எல்லாம் சொல்லக்கூடிய இடம், கிட்டத்தட்ட மகாலட்சுமி யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். அந்த இடத்த வந்து குரு பார்வை செய்கிறதுனால உங்களுக்கு இது வரைக்கும் யாராவது பரீட்சை எழுதாமல் இருந்தாலோ, இல்லை ஃபெயிலாகி இருந்தாலோ, இல்லை இந்த அரியர்ஸ் எதுவும் காலேஜுகளில் வந்து கல்லூரிகளில் அரியர் எதுவும் வச்சுருந்தாலோ அவர்களெல்லாம் வந்து இப்போ தாராளமாக எழுதி பரீட்சை எழுதி எக்ஸாம் எழுதி தாராளமாக பாஸ் பண்ணி பட்டம் வாங்குறதுக்கான சூழ்நிலைகளை கொடுக்கும். நீங்கள் வந்து கைகால் சுகம், உங்களுடைய கைகால் சுகங்கள், உடம்பு சுகம், மனம் சுகம், உடல் மனம் புத்தி இந்த சுகமெல்லாம் இதில் வந்து ஏதாவது குழப்பி இருந்தீங்கன்னா, குழப்பமாக இருந்துச்சுன்னு சொன்னால் மனம் தெளிவடையும். உடலில் நோய்வாய்ப்பட்டு இருந்தீங்கன்னா நோய் குணமாகும். உங்களுடைய தாயாருக்கு உடல்நிலைகள் சீராகும். தந்தையாருக்கும் அது மாதிரி மனநலம் உடல்நலம் எல்லாமே சீராகும். அவருக்கும் ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியமாக இருப்பதற்கான வாய்ப்புகளை கொடுக்கும். பட்ட மேற்படிப்பு படிப்புகளை படிக்கலாம். உங்களுடைய நிலப்புலன்கள் இது வரைக்கும் வருமானங்கள் எதுவும் வராமல் இருந்தால், விவசாயங்கள் செய்யாமல் இருந்தால் தாராளமாக இப்போ விவசாயம் பண்ணலாம், வருமானங்களை கொடுக்கும். வண்டி வாகனங்களை வாங்கி அதன் மூலமாக நீங்கள் பொருளாதாரங்களை வாழ்க்கையில் குடும்பத்தில் உயர்த்திக்கிறலாம். அதனால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. உங்களுக்கு இது வரைக்கும் எந்த எதிர்ப்புகள், கடன் தொல்லைகள், பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் தீர்ந்துடும். உங்களுக்கு நீண்ட ஆயுள் தோஷம் ஏதாவது இருந்தால் அதையெல்லாம் தீர்ந்துடும். ஆயுள் தோஷத்தை காமிக்காது. உங்களுக்கு உடல் ஆரோக்கியம், கை கால் சுகம், எதுவும் வண்டி வாகனங்களில் போகும்போது விபத்து இது வரைக்கும் ஏற்பட்டிருந்தாலும் அதுகெல்லாம் இப்போ இனிமேல் வந்து 2024 மே 1க்கு பிறகு வாகன யோகங்களை கை கொடுக்கும். விபத்துகள் ஆகிறது, ஆப்ரேஷன் பண்ணுறது, இந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் உருவாகிறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்காது. அதனால் இந்த மேசராசி இது மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி 12ல் வந்து ராவணன் 12ல் ராவணன் ஜாதகத்தில் 12ல் குரு வரும்பொழுது தான் ராவணன் முடி சாஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி ஒரு சாஸ்திரம் பாடல் இருக்குது. அதனால் அதை பற்றி நீங்கள் ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் வந்து சுப விரயம் அவ்வளோதான். அதனால் நீங்கள் சுப விரயங்களை பண்ணிக்கலாம். மற்றபடிக்கு பதவி இழப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும். நீங்கள் பதவியை இழந்தாலும் அது வந்து பொருள் நஷ்டமானாலும் உங்களுக்கு இந்த குரு பார்வை வந்து நல்ல யோகமான பலனை கொடுக்கும். நீங்கள் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை ஒரு ஜோதிடர்கிட்ட காமிச்சு இப்போ எதுவும் பாதகமான திசைகள் ஓடுதா அப்படின்னு சொல்லி பாருங்கள். யோக திசைகள் ஓடுதான்னு சொல்லி பாருங்கள். பார்த்துட்டு அதற்கு தகுந்த மாதிரி இந்த கடினமான திசைகள்லாம் திசாபுத்திகள்லாம் இருந்துச்சுன்னு சொன்னால் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல பலனை தான் கொடுக்கும். யோகமான திசைகள் இருந்துச்சுன்னா மேலும் வந்து சீரும் சிறப்புமாக நல்ல பலனை தான் கொடுக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தாராளமாக நம்பலாம். அதனால் நண்பர்களே, மிதுன ராசி நண்பர்களே, உங்களுக்கு 2024 மே 1ஆம் தேதி ஏற்படக்கூடிய குரு பெயர்ச்சி நல்ல பலனை தான் கொடுக்கும். மிதுன ராசி அன்பர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். மீண்டும் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.